Hi everyone, half yearly exam 2025க்கு இன்னும் 10 நாள் தான் இருக்குது. இந்த 10 டேஸ் என்ன பண்ண போகிறோம், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்ல போகிறேன். இத்தனை நாள் படிக்காமல் இந்த 10 நாள் படித்தா நம்மளால் ஒரு 500 மார்க்காவது ஸ்கோர் பண்ண முடியுமான்னு கேட்டால், அது நீங்கள் போர்ஷன்ஸை முடிக்கிறத வச்சு, முடிச்சிருக்கிறத வச்சு சொல்லலாம். சரி, இப்போ என்ன பிரச்சனைக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, உங்களுக்கு நான் ஸ்டடி பிளான் கொடுத்துட்டேன். அதாவது எந்த டைமில் என்ன படிக்கணும், ஐ மீன் ஒரு ஷெடியூல் மாதிரி இல்லாமல் சாயங்காலம் நைட்டுன்னு சொல்லிட்டு, சாரி சாயங்காலம் காலைன்னு சொல்லிட்டு படிக்க சொல்லியிருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து எந்தெந்த சப்ஜெக்டில் எவ்வளோ லெசன்ஸ் படித்தா நல்லாயிருக்கும், இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் என்ன, எல்லாமே நம்ம போஸ்ட் பண்ணியாச்சு. இப்போது நான் வந்து தமிழில் இவ்வளோ படி, மேக்ஸில் இவ்வளோ படித்தா போதும், ஃபிசிக்ஸில் இவ்வளோ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக வரல. நான் வந்து உங்களுக்கு ஒரு அட்வைஸுன்னு சொன்னால் தான் உங்களுக்கு பிடிக்காதே. நான் வந்து உங்களுக்கு வந்து என்னவா சொல்ல வந்திருக்கேன்னா, ஸ்ட்ரைட்டாக சொல்ல வர 10 நாள் தான் இருக்குது, என்ன பண்ணலாம், என்ன பண்ண முடியும், அதை பற்றி தான் பேச வந்திருக்கேன். ரியாலிட்டி சொல்லட்டா, உண்மை சொல்லட்டா, ஒருவேளை நீ கன்சிஸ்டன்சியாக படிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஹேட்ஸ் ஆஃப், கண்டிப்பாக உன்னால் வந்து 500 ரீச் பண்ண முடியும். யாரெல்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கீங்களோ அவங்களால 550 மேலே கூட எடுக்க முடியும். ஓகேவா? பர்ஃபார்ம்னா ஆல்ரெடி நல்லா படிச்சுட்ருக்கேங்க சார், 500க்கு மேலே எடுத்துகிட்ருக்கேன். அவங்க இன்னுமே பர்ஃபார்ம் பண்ணுறவங்களா இருந்தாங்க, ஐ மீன் படிச்சுட்ருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக 550க்கு மேலே எடுக்கிறது யாருனாலையும் தடுக்க முடியாது. ஓகேவா? இப்போ என்ன ப்ராப்ளம்னா, மிடில் இருக்கிறவங்களோ லோவர் இருக்கவங்க தான் ப்ராப்ளம். மிடில் யார் இருக்கா? Average students. லோவரில் யார் இருக்கா? ஃபெயிலியர்ஸ். ஸோ நம்ம ஃபெயில் ஆகிட்டோம், நம்ம பாஸ் பண்ணுறதுக்கு முடியல அப்படின்னு சில பேர். அதெல்லாம் என்ன கேட்டகரி, ஏன் இந்த கேட்டகரிக்கு தள்ளப்படுறீங்கன்னா, உங்கள் இயலாமை கிடையாது, நீங்கள் வந்து படிக்காதனால, கன்சிஸ்டன்சியே இல்லாதனால, படிக்கவே பிடிக்கல, படிக்கவே தோணலை, இல்லை டிஸ்ட்ராக்ஷன், இந்த மாதிரி இருக்க பசங்க தான், பொண்ணுங்க தான் மார்க் குறைவாக எடுக்கிறீங்க. ஸோ நம்ம எப்படி ஒரு மேலே எடுக்கலாம், எப்படி 500க்கு மேலே எடுக்கலாம், முடியுமா அப்படின்னு கேட்டால் கன்ஃபார்மாக சொல்கிறேன். ஆல்ரெடி நீ என்ன மார்க் எடுத்துகிட்டு இருந்தேன்னு பாரு. 350ஆ, 370ஆ, 300ஆ, உண்மையை தானே சொல்கிறேன். நான் மற்ற வீடியோவில் சொல்கிற மாதிரி 500க்கு 550, 590 எடுக்கலாம். ரியாலிட்டி என்னவோ அதை சொல்லிடுறேன். டாப்பர்ஸ் ஒரு 10% மாணவர்கள் இருப்பாங்க ஓவரால். அவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம், ஆல் the best, நல்லா படிங்க, எல்லாமே படிங்க. இது ஒரு ப்ரீ பப்ளிக் மாதிரி நல்லா படித்து நல்லா ஸ்கோர் பண்ணுங்கள். ஆனால் ஆவரேஜும் பிலோ ஆவரேஜும் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக இருங்க. நான் கன்சிஸ்டன்சியாக படிக்கலை, டிஸ்ட்ராக்ஷன், நான் படிக்கவே இல்லை, சுத்தமாக புக்கை தொடலை, நான் வந்து ஏதோ எங்கேயோ காற்றடிக்குது, எங்கேயோ மழை பெய்யுதுங்கிற மாதிரி சுற்றிட்டு இருந்தேன், நான் எதுவுமே படிக்கலை அப்படின்னா கன்ஃபார்மாக நான் சொல்கிறேன், கொஞ்சம் கஷ்டம்தான்.
சார் இனிமேல் படித்தா ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியும். என்ன முடியும் அப்படின்னா எல்லாத்துலேயுமே பாஸ் பண்ணி ஒரு டீசெண்டான ஸ்கோர் எடுக்கலாம். ஒரு 50 70, 50லேருந்து 70க்குள்ளே ஒரு ஸ்கோர் எடுக்கலாம், நினச்சா முடியும். ஸோ நீ எப்படியாவது ஒரு 400 420யாவது டச் பண்ண முடியும். ஒரு 450 எடுக்கலாமான்னு கேட்டால் அதுவும் முடியும், வாய்ப்பு இருக்குது. 500 முடியுமான்னு கேட்டால் ஆல்ரெடி நீ படித்து வச்சுருந்தீங்கன்னா ரிவிஷன் பண்ணால் முடியும். இதுதான் மேட்ரு. சார் சுத்தமாக படிக்கலை, பாஸ் பண்ணுறதுக்கு முடியுமானா முடியும். ஸோ முடியுங்கிற இவ்வளோ பாசிட்டிவிட்டி இருக்கிறனால நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், தயவு செய்து 10 நாள் என்ன சார் ஒரு மாதிரி பேசுகிறீங்க, ஏன் ஏதாவது ஆச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் என் பசங்களை பார்க்குறேனே, என் பசங்களை குத்தம் சொல்கிறதுக்கு நான் வீடியோ போடலை, என் பசங்களை தான் பார்த்துட்ருக்கேனே. 35 பேர் படிக்கிறாங்க, 35 பேருமே இர்ரெகுலர். யாரோ ஒரு 4 பேர் 3 பேர் தான் நல்லா படிக்கிறாங்க தவிர மீதி எல்லாருமே கன்சிஸ்டன்சி கிடையாது. வீட்டில் யாரும் படிக்கிறது கிடையாது, டியூஷனில் படித்தா போதும். வீட்டில் கன்சிஸ்டன்சியாக படிக்கிறது இல்லை, காலையில் யாரும் எந்திரிக்கிறது இல்லை, காலையில் கன்சிஸ்டன்சியாக யாரும் படிக்கிறது இல்லை. ஸோ இங்கேயே இவ்வளோ லிஸ்ட் எடுக்கும்போது, எங்கிட்டே இவ்வளோ லிஸ்ட் எடுக்கும்போது எனக்கு சொல்கிறதுக்கே ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குது. சார் நம்ம பசங்களை பற்றி சொல்லக்கூடாதுல்ல, ஆனால் உண்மையை தான் நான் சொல்லி ஆகணும். இப்போ இங்கேயே எப்படி இருக்கும்போது ஆல் ஓவர் உங்கள் கிளாஸ்லேயோ உங்கள் தமிழ்நாட்டிலையோ உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயோ உங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக ஒரு 80% to 85% students இருக்க தானே செய்வாங்க. அவங்களுக்காக பேசிகிட்டு இருக்கேன். ஸோ 10த்தாக இருந்தாலும் சரி, 11த்தாக இருந்தாலும் சரி, 12த்தாக இருந்தாலும் சரி, நான் சொல்கிறத கேளுப்பா. இந்த 10 நாள் நீ வந்து விளையாட்டெல்லாம் கொஞ்சம் தூக்கி எறிஞ்சிட்டு கொஞ்சம் சீரியஸாக இறங்கி பப்ளிக் எக்ஸாமுக்கு படிக்க போகிறோம்னு நினச்சி படி. இல்லைன்னா காலி. இது வந்து லாஸ்ட் சான்ஸ்ன்னு கூட சொல்லலாம். ஒரு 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 ப்ரீ பப்ளிக்கு முன்னாடி ஒரு ஒத்திகை. இந்த half yearly ஃபெயில் ஆகிட்டாலோ இல்லை மார்க் கம்மியாக எடுத்தாலோ என்ன ஆகணும், ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது. உன்னோட மொமெண்டம் குறையும், உன்னோட கான்ஃபிடென்ஸ் குறையும், நீ டிமோட்டிவேட் ஆகிடுவ, நெகட்டிவிட்டி நோக்கி போயிடுவ. ஸோ இதனால் என்ன ஆகும்னா பயம் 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 பயமே நம்ம பர்ஃபார்ம் பண்ண முடியலன்னா அந்த பயத்திலே இந்த 2 மாதத்தில் நீ படிக்கிறத ஃபுல்லாக மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் பயப்படுத்தலை, ஒரு பாசிட்டிவாக இருன்னு சொல்கிறேன். இப்போவே நீ பாசிட்டிவாக இரு, நல்லா படி, கன்சிஸ்டன்சியாக இருங்கிறேன். இந்த 10 நாள் அட்லீஸ்ட் பண்ணால் கூட, ஹாஃப் இயர்லியில் பாஸ் மார்க் எடுத்தால் கூட, நம்ம எல்லாத்துலேயும் பாஸ் ஆகிட்டோன்னு ஒரு தைரியத்தோடு இருந்தால் அடுத்தது வர ஜனவரியில் ரிவிஷனில் சப்போஸ் நல்லா எழுதலாம். இல்லை அப்படின்னா ரிவிஷன் வேண்டாம், நான் வந்து நல்லா படிக்கிறேன் பப்ளிக் அப்படின்னா பப்ளிக் ஜனவரிலேருந்து ஒரு ஷெடியூல் போட்டு பிப்ரவரி முடி நல்லபடியாக கன்சிஸ்டன்சியாக ரொம்ப ஹெவியாக ஹார்ட் ஒர்க்காக படித்தோம்னா ஜெயிக்கலாம். இங்கே பாருங்கள், உங்களை சுற்றி இருக்க மாணவர்கள் நல்லா படிக்கிறவங்ககிட்ட போய் கேட்டு பாருங்கள், நல்லா படிக்கிறவங்ககிட்ட போய் கேட்டு பாருங்கள். இப்போ சண்டே சிக்கனு மட்டனு பிரியாணி மீன் அது இதுன்னு போட்டு சாப்பிட்டு நம்ம ஜாலியாக இருக்கோம், நம்ம பிடிச்ச விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம், வெளியே போகிறோம் வரோம். ஆனால் படிக்கிற பையன்கிட்ட போய் கேட்டு பாருங்களேன், நான் வந்து அடுத்த நல்ல காலேஜ் போய் சேரணும், எனக்கு வந்து நல்ல ஒரு கோர்ஸ் கிடைக்கணும், பெரிய ஒரு காலேஜில் கிடச்சாதான் நல்ல பிளேஸ்மெண்ட் கிடைக்கும்னு நினைக்கிறவன் என்ன பண்ணிகிட்டு இருப்பான்னு சொல்லிட்டா இன்றைக்கி இப்போ இந்த நேரம் உட்காந்து படிச்சுட்ருப்பான். 7 மணி நேரம் 8 மணி நேரம் ஷெடியூல் போட்டு படிச்சுட்ருப்பான்.
நான் அதுக்காக 24 ஹவர்ஸ் எல்லாத்தையும் படிக்க சொல்லி நான் இது பண்ணல. படிச்சுட்டு இருப்பான், ஏன்னா வேணுங்கிறவன் படிச்சிருவான். ஸோ நமக்கு வந்து டிஸ்ட்ராக்ஷன், படிக்க பிடிக்கல, இல்லை படிக்க முடியல, இந்த மாதிரி 1008 பிரச்சனை இருந்தால் எப்படி நம்மளால் ஒரு பப்ளிக் எழுத முடியும்? ஸோ அதனால் தயவு செய்து இந்த சீரியஸ்னஸை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அடுத்த 10 நாள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ, நான் ஊருக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், டைம் வேஸ்ட். யாருமே உங்க கூட வரமாட்டான். உன் மார்க் உன்னோடது, நீ சொல்லு, உன் மார்க் உன்னோட தானே, உன் மார்க் உன்னோட தானே. உன் ஃப்ரெண்டோட மார்க்கோ இல்லை பக்கத்து வீட்டு பையனோட மார்க்கோ எதுவுமே உன் மார்க் ஆகாது. உன் சர்டிஃபிகேட்டில் உன் மார்க் தான் இருக்கும், உன் இண்டிவிஜுவல் மார்க் தான் இருக்கும், உன்னோட டோட்டல் தான் இருக்கும். நீ தான் கேவலப்படணும், நீ தான் அப்ரிஷியேஷனும் வாங்கணும். நல்ல மார்க் எடுத்தால் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, மார்க் இல்லைன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி பேசுவாங்க. பேசுவாங்கன்னா சங்கடம் தான், பேரண்ட்ஸ்க்கு ஒரு சங்கடம், உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு சங்கடம், உனக்கு சொல்லிக் கொடுத்த டீச்சருக்கும் சங்கடம். ஸோ ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், தயவு செய்து புக்கு எடுத்து கொஞ்சமாவது படிங்க. எவ்வளோ இருக்குது தெரியுமா உங்களுக்கு படிக்கிறதுக்கு? ஆர்ட்ஸ் குரூப் அதுக்கு மேலே பண்ணுறீங்க. ஆர்ட்ஸ் குரூப் பசங்க இம்பார்ட்டன்ட் கேட்குறீங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆர்ட்ஸ் குரூப் பசங்க நம்ம வீடியோலாம் போடுறதில்ல. பட் ஆர்ட்ஸ் குரூப் பசங்க சும்மா சுற்றிட்டு இருக்கீங்க படிக்காமல். சயின்ஸ் குரூப்புன்னு தெரிஞ்சுமே நம்ம கட் ஆஃப் எடுத்தால் தான் நல்லா காலேஜ் கிடைக்கும். பயாலஜி குரூப்பில் பேராமெடிக்கல் கோர்ஸ்க்கு நம்ம கட் ஆஃப் எடுத்தால் தான் நல்லா காலேஜ் கிடைக்கும் மெடிக்கல் சயின்ஸில். இதில் மேக்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் கட் ஆஃப் எடுத்தால் தான் இன்ஜினியரிங் பெரிய காலேஜை போய் படிக்க முடியும். இது எல்லாம் உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சுமே யாருமே புஷ் பண்ணுறதில்ல, யாருமே முன்னோக்கி போகிறதில்ல. இப்போ தயவு செய்து இந்த சண்டே எல்லாம் ஆச்சுன்னா, நான் முதல்ல இருந்தே சொல்லிகிட்டு இருக்கேன், ஒரு 7 to 8 hours, at least ஒரு 6 to 7 hours ஒரு படிக்கிற ஷெடியூல் போட்டு படி. நான் ஓப்பனாக சொல்லிட்டா படிக்கணும்னு நினைக்கிறேன், நீ கண்டிப்பாக நான் சொல்கிறத கேட்பேன். அப்புறம் காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கிறதுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு? காலையில் எந்திரிக்க முடியலங்கிறீங்க நிறைய பேர். காலையில் எல்லாம் நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறாங்க எனக்கு, காலையில் எந்திரிக்க முடியல சார், கன்சிஸ்டன்சியாக இருக்க முடியல. காலையில் எந்திரி, இதை தவிர உனக்கு என்ன வேலை லைஃப்பில்? இதை தொலைச்சிட்டீங்கன்னா, இது வந்து இந்த மார்க்கை தொலைச்சிட்டீங்கன்னா, இது எடுத்தோடனே நீ தோற்று போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் முன்னேறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காம போயிட போகுது. நான் சொல்கிறது புரிஞ்சுதா? மார்க்குங்கிறது லைஃப் கிடையாது, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். இல்லை, மார்க் லைஃப் கிடையாது. ஆனால் அந்த மார்க் எடுத்தால் தான் நம்ம என்ட்ரி பாயிண்ட்டே மேலே போக முடியும். மார்க்கே எடுக்கலாம், பணம் வேணும். ரெண்டில் ஏதோ ஒன்று யோசிச்சுக்கோங்க. ஸோ அதனால் இந்த 10 நாளில் சாயங்காலம் நீ வந்து 6:45க்கு ஆரம்பிச்சு 6:30க்கு ஆரம்பிச்சிங்கன்னா 9:30 10 முடி நீ படிப்பில் தான் இருக்கணும். எங்கேயுமே போகக்கூடாது, ஃபோன் நோண்டக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, ஒழுக்கமாக உட்காந்து படிக்கணும். கரெக்டாக 11 மணிக்குள்ளே பெட்டுக்கு போய்டு. டின்னரை 8 மணிக்கு முடிச்சிரு, இல்லை 9 மணிக்கு முடிச்சிரு.
காலையில் டான்னு 4:45க்கு 4:30க்கு எந்திரிச்சிட்றேன். 5 மணிக்கு உன் கையில் புக் இருக்கணும். நீ எக்ஸசைஸ் பண்ணுறையோ இல்லையோ ஏதோ பண்ணுறையோ, 5 மணிக்கு உன் கையில் புக் இருக்கணும். கன்சிஸ்டன்சியாக 5 to 7 காலையில் 7:30 முடிஞ்சா படிச்சிங்கன்னா கன்சிஸ்டன்சியாக இது பண்ணிட்டு வா. நீ யாரையும் ப்ளேம் பண்ண தேவையில்லை. எங்கள் அம்மா எழுப்பி விடலை, என் ஃப்ரெண்டு படிக்க விடலை, ஃபோன் டிஸ்ட்ராக்ஷனாக இருக்குது, எனக்கு படிக்கவே முடியல, ஏதோ புத்தி கெட்டு போச்சு, எனக்கு ஏதோ ஆகுது, எனக்கு படிக்கவே தோணலை, உன்னை ப்ளேம் பண்ணி பிரயோஜனம் கிடையாதுப்பா. தயவு செய்து நீயாக எடுத்து படித்தாதான் முடியும். இதெல்லாம் நான் சொன்னால், இவ்வளோ விஷயம் சொன்னால் என் பசங்க சிரிக்கிறானுங்க. அவன் கிடக்கிற பூமருன்னு நினச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் கேட்பீங்கல்ல, நீங்கள் கேட்பீங்கல்ல, நான் சொல்கிறது ஒருத்தன் கேட்டால் கூட எனக்கு சந்தோஷம். நீங்கள் கேட்பீங்களா இல்லையான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நான் கோவத்தோடையோ ஆதங்கத்தோடையோ நான் பேசலை. நான் உங்கள் மேலே இருக்க அக்கறையில் தான் நான் கூடுதலாக உங்கள் கூட நான் நின்று பேசுகிறேன். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா, என் மேலே மரியாதை இருக்குன்னா நான் சொல்கிறத கேட்டு படிங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப வருத்தம், நம்ம சேனல் இவ்வளோ பேர் பார்க்குறாங்க, கன்சிஸ்டன்சியாக கொண்டு போகிறது எப்படின்னு பசங்களுக்கு சொல்லி ஒரு விதமாக படிக்க வச்சிடலாம், ஒரு விதமாக நம்ம சேனலை பார்த்து படிக்கிறாங்க, ஒரு விதமாக நம்ம சேனலை பார்த்து, சேனலை பார்க்கலனாலும் பரவாயில்ல, நம்ம பேச்சை கேட்டு, ஐ மீன் பேச்சை காதில் கேட்டாவது அவன் கண்டிப்பாக திருந்தி நல்லா படிச்சுட்டு நல்லா மார்க் எடுத்தான்னா கண்டிப்பாக அதோட பெருமை எனக்கு எதுவுமே கிடையாது. நீ எந்த ஊரில் வேணாலும் இருக்கலாம், எந்த ஊரில் வேணாலும் இருக்கலாம், கோயம்புத்தூரில் இருக்கலாம், திண்டுக்கல்லில் இருக்கலாம், நாமக்கல்லில் இருக்கலாம், மெட்ராஸில் இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். நீ யாருன்னு தெரியாது, சேனலில் மட்டும்தான் என்னை பார்க்குற. உன்னோட அப்ரிசியேஷனும் உன்னோட வாழ்த்துக்களும் மனசில் இருந்தால் எனக்கு போதும், தவிர நேரில் யாரும் வந்து என்னை பார்க்க வேண்டாம். இதில் எனக்கு எந்த கிரெடிட்ஸும் கிடையாது. புரியுதா? நான் வந்து இது பேசுகிறது யாருக்காகன்னா உங்கள் நலனுக்காக, உங்கள் ஃப்யூச்சருக்காக. உங்கள் ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும்னா கண்டிப்பாக வந்து நல்லா படித்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. காம்படிஷன் ஹெவியாக இருக்குது. இப்போல்லாம் 500 மார்க்குங்க சாதாரணமாக போயிடுச்சு. 10th ஸ்டாண்டர்டுக்கு 400, பக்கத்து வீட்டில் கேட்டால் 400, ஒரு தெரு தள்ளி கேட்டால் இங்கே ஒரு தெருவிலே 10 பேர் 400 எடுத்திருப்பான். அதே மாதிரி 12th ஒரு தெருவிலே மேக்ஸில் எப்படியோ ஒரு சென்டம் இருக்கும், இல்லை ஃபிசிக்ஸில் சென்டம் இருக்கும். அசால்ட்டாக எடுக்கிறாங்க. காரணம் என்ன? எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சு போச்சு. யூடியூப்பில் பார்க்குறாங்க, இன்ஸ்டாகிராமில் பார்க்குறாங்க, டியூஷன் போகிறாங்க, எல்லா வசதியும் இருக்குது. படிக்கிறதுக்கு எல்லா வசதியும் பேரண்ட்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. பையன் வந்து நல்லா படிக்கிற பையன் அதாவது பிடிச்சிக்கிறாத, படிக்க முடியாத நம்ம முக்கிறோம். தயவு செய்து சொல்கிறேன், ஒன்றையும் நீ ஏமாற்றிட்டு இருக்காத. படிக்க பிடிக்கல, படித்தா புரியலை, டிஸ்ட்ராக்ஷன் ஆகுது, ஃப்ரெண்ட்ஸுக்கு எடுத்து விட்றாங்க. ஏமாற்றி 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 போதும்.
ஏதாவது ஒரு போதை இருந்ததுன்னா அதை தூக்கி எறிஞ்சிட்டு நல்லா படிக்கிற வழியை பாரு. இவ்வளோ தான் என்னால் சொல்ல முடியும். இல்லை அப்படின்னா பப்ளிக் என்றைக்கு நான் சொன்னது ஞாபகம் வரும். அப்போ ஞாபகம் வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. சரியா? இதுக்கு மேலே நான் எதுவும் பேச விரும்பலை. ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சுங்க. 10 நாள் கன்சிஸ்டன்சி எப்படி படிக்கணும்னு சொன்னால் சாயங்காலமும் காலையிலையோ அந்த மாதிரி படிச்சுட்டு வாங்க. 10 நாள் உங்களுடைய போர்ஷன்ஸ் நீங்கள் வந்து முடிக்கிறீங்களோ இல்லையோ முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி கன்சிஸ்டன்சியாக படிங்க. நான் எல்லா பிளானும் கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் நம்ம சேனலை பாருங்கள், எல்லா இம்பார்ட்டன்ட் கொஷின் கொடுத்துருக்கேன். அதையாவது ஒழுக்கமாக படி. முடியாதவங்களுக்கு கூட எந்த லெசன்ஸ் படிக்கணும்னு கூட சொல்லியிருப்பேன் வீடியோ, எல்லா வீடியோலையும். ஸோ அதையாவது ஒழுக்கமாக படி. ஸோ அதனால் படிக்கிறது ஏகப்பட்டது இருக்குது, மேக்ஸ் போட்டு பார்க்குறது ஏகப்பட்டது இருக்குது. ஸோ கன்சிஸ்டன்சியாக படி, கண்டிப்பாக ஜெயிக்கலாம். கண்டிப்பாக எல்லாருனாலையும் முடியும், சாதிக்க முடியும். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிருங்க.